முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷைத்தான் இரவிலே மூன்று முடிச்சுகளை போடுகிறான். மூன்று முடிச்சுகளை போடுகின்றான் அவன் உறங்கும் பொழுது. காலையிலே அவன் எழுந்து அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்தால், அல்லாஹ்வை புகழ்ந்தால் ஒரு முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. எழுந்து உது செய்தால் இரண்டாவது முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. தொழுகைக்காக அவன் தயாராகி கிளம்பி விட்டால் மூன்றாவது முடிச்சும் அவிழ்க்கப்படுகிறது. சுறுசுறுப்பானவனாக, சுத்தமான உள்ளம் உள்ளவனாக அவன் எழுந்திருப்பான். யார் இந்த முடிச்சுகளை அவிழ்க்காமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றானோ அவன் எழுந்திருக்கும் பொழுது கெட்ட உள்ளத்தோடு சோம்பேறியாக எழுந்திருப்பான். அது மட்டுமல்ல, யார் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு அதான் சொல்லப்பட்ட பிறகும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழவில்லையோ ஷைத்தான் அவனுடைய காதிலே சிறுநீர் கழிக்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கொஞ்சம் எங்களுடைய உள்ளங்களை எல்லாம் பயமுறுத்தக்கூடிய ஒரு ஹதீஸ்.
Hardofftrading.
முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள் யார் என்று தெரியுமா? நரகத்துடைய முதல் தட்டு இவர்களுக்குத்தான். காஃபிர்களை விட முஷ்ரிக்குகளை விட மோசமானவர்கள், காஃபிர்களை விட முஷ்ரிக்குகளை விட மோசமானவர்கள் முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லைஸ ஸலாத்துன் அஸ்கல அலல் முனாஃபிகீன மினல் ஃபஜ்ரி வல் இஷா. முனாஃபிக்குகளுக்கு தான் சிரமமான தொழுகை ஃபஜ்ருடைய தொழுகை, இஷாவுடைய தொழுகை. யாருக்கு தான்? யாருக்கு தான்? நம்ம சொல்லணும், நம்ம அப்பதான் புரியணும் உள்ளத்துக்கு. யாருக்கு தான்? நயவஞ்சகர்கள். அல்லாஹ்விற்கு முன்னால் வேஷம் போடுவார்களே, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டேன் என்று கூறி உள்ளத்தால் நம்பிக்கை கொள்ளாத முனாஃபிக்குகள், இவர்களுக்கு தான் சிரமம். ஆனா இன்னைக்கு நான் தான் முஸ்லிம், நான் தான் லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு சொந்தக்காரன், என்னாலதான் இஸ்லாமுக்கு பலம், நான் இல்லைன்னா இஸ்லாம்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்லாம் பேசுவாரு. ஆனா அவர்கிட்ட ஃபஜ்ருடைய தொழுகை இருக்காது, ஃபஜ்ருடைய தொழுகையோட ஜமாத் இருக்காது. சுல்லாவுடைய காலத்திலே இவர்கள் முனாஃபிக்குகள் என்று அடையாளம் காட்டப்பட்டார்கள். ஆனா இன்னைக்கு பெரிய அவர்தான் ஏதோ சில தொழுகைகளை தொழுது ஏதோ மார்க்க பணி பண்ணுவார், இல்ல மஷா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அவர் நினைச்சு கொள்வார் நான் தான் பெரிய மூமின் உலகத்தில், என்னை விட யாருமே இல்லை நீ சொல்லு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லக்கத் ஹமம்து அன் ஆமுரல் முஅத்தின ஃபயுகீம ثم ஆமுர ரஜுலன் யகூ யஉம்மு الناس ثم ஆخذ شعالا من النار.
பள்ளிக்கு அதான் சொல்லப்பட்ட பிறகு, ஹதீஸை கொஞ்சம் கேளுங்கள். பள்ளிக்கு அதான் சொல்லப்பட்ட பிறகு யார் பள்ளிக்கு வந்து ஜமாஅத்துடைய தொழுகை நிறைவேற்ற தயாராகாமல் வீடுகளிலே இருந்து கொண்டிருக்கிறார்களோ, நான் ஆசைப்படுகின்றேன் பள்ளியிலே முஅத்தினை இமாமாக நிறுத்திவிட்டு பள்ளிக்கு வராமல் வீடுகளிலே இருக்கக்கூடியவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிப்பதற்கு பெண்களையும் குழந்தைகளையும் கணக்கில் கொண்டு அதிலிருந்து நான் விலகிக் கொள்கின்றேன். எரிப்பேன் இல்லை என்றால் அதான் சொல்லப்படும். பொய்க்கலாம், எழுந்தோன்னு தொழுதுக்கலாமே, ஃபஜ்ர் தானே, எப்போ எப்ப எழுந்திருக்கிறோமோ அப்ப தொழுது கொள்ளலாம், தவறா? அதான் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களே, எழுந்தோன்னு நீங்க தொழுது கொள்ளுங்கள்னு சொல்லி. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, ஃபரதான தொழுகைகள் அல்லாஹ்விடத்திலே ஒரு அடியானை நெருக்கமாக்கக்கூடிய இந்த நேரங்கள் தொழுகைகள், அல்லாஹ்வை அல்லாஹ்விடத்திலே நேசத்தை உருவாக்கக்கூடிய இந்த தொழுகைகள், இதை தொழுதால்தான் அல்லாஹ்வுடைய அன்பை அடைய முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் ஆதாலி வலியன், என்னுடைய நேசரை யார் எதிரியாக கருதுகின்றார்களோ எதிர்க்கின்றார்களோ அவர்கள் மீது நான் போர் பிரகடனம் செய்கின்றேன், அவர்கள் மீது நான் போரை அறிவிப்பு செய்கின்றேன். ஏன்? அவன் என்னிடத்திலே அவனால் முடியும் வரை ஃபர்தான வணக்கங்களை கொண்டு என்னை நெருங்குகிறான், தொடர்ந்து செய்து கொண்டு நஃபிலான வணக்கங்களையும் செய்து கொண்டிருக்கின்றான். நான் அவனை நேசிக்கும் வரை, நேசித்து விட்டால் நேசித்து விட்டால் அவன் கேட்கக்கூடிய காதாக நான் மாறுகின்றேன், அவன் விரிக்கக்கூடிய கரங்களாக நான் மாறுகின்றேன், அவன் நடக்கக்கூடிய காலாக நான் மாறிவிடுகின்றேன். அவன் கேட்டால் நான் கொடுக்கின்றேன், அவன் பாதுகாப்பை தேடினால் நான் பாதுகாப்பு அளிக்கின்றேன்.